இந்த தயிர் சாதத்தை பார்த்த உடனே சாப்பிடணும் போல இருக்கா பாருங்க. அருமையான மணத்தக்காளி போட்ட வத்த குழம்பு pre mix ready mix ready. இந்த வத்த குழம்பு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து ஒரு ரெடி மிக்ஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் ரெடி மிக்ஸ். எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். வத்த குழம்பு அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வத்த குழம்பு வந்து பேஸ்ட் ஃபார்ம்ல நான் பண்ண போறேன். அந்த பேஸ்ட் ஃபார்ம்ல பண்ணி வச்சுட்டு அப்படியே சாதத்து மேலே போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அல்லது தயிர் சாதம் இல்லை கெட்டியாக தயிர் போட்டு தயிர் சாதம் பிசைஞ்சு நடுவில் ஒரு சின்ன ஒரு குழி பண்ணி ஒரு ஸ்பூன் இதை போட்டு அப்படி தொட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தேவாமிர்தமாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வத்த குழம்பு வந்து நீங்கள் நம்ம வந்து பேஸ்ட் ஃபார்மில் பார்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து வத்த குழம்பு வந்து பவுடர் ஃபார்மில் வந்து ஒன்று போட்டிருக்கேன் வீடியோ. அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருந்தாங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து பொடி ஃபார்மில் இருக்கும். இது வந்து நான் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணியிருக்கேன், ஜஸ்ட் ஊறுகாய் மாதிரின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு. அதை எப்படி பண்ணினேன், அது என்ன என்ன பொருள்லாம் போட்டேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வத்தக்குழம்பு பேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து சாமான்களை எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஷ்மீர் ரெட் சில்லி அது எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஏழு எட்டு இந்த ரவுண்டு மிளகா எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இது காஷ்மீர் ரெட் சில்லி போட்டால் நல்லா கலராக வரும் நமக்கு. அந்த மிக்ஸு சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா கலராக வரும். அதனால வந்து இந்த காஷ்மீர் ரெட் சில்லி எடுத்து வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முக்கால் கப்பு வந்து தனியா, இதில் அரை கப்பு கடலை பருப்பு, அரை கப்பு துவரம் பருப்பு. இப்போ இதில் ஒரு நூறு கிராம் கிட்ட வந்து ஒரு புளி இதை எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம வந்து ஊற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ரெண்டு மூணு தடவை நான் கெட்டியாக கரைச்சி எடுத்துட்டு பாக்கியை வந்து நம்ம சாம்பார் ரசம் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா பாக்கியை வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறத சாம்பார் ரசத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கெட்டி பெருங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த பெருங்காயம் வந்து நல்லா வந்து வாங்கின்னு வந்த உடனே கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பண்ணி ஒரு பிளேட்டில் கொஞ்சம் ஒட்டாமல் அப்படியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இது ரொம்ப வாசனையாக இருக்கும் கெட்டி பெருங்காயம். ஸோ இது வந்து மிளகு ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகு, இது வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். ஏன்னா வெந்தயம் தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் வறுக்க வேண்டிய சாமான்கள். நம்ம அப்புறமா வந்து இந்த கருவேப்பிலை, உப்பு, மஞ்சப்பொடி, மணத்தக்காளி வத்தல் அதெல்லாம் அப்புறமா நம்ம போட்டுக்கலாம். இப்போதைக்கு இந்த ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் வந்து இது என்னன்னு பார்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த புளியில கொஞ்சம் வெந்நீர் விடுறேன், கொஞ்சம் ஈஸியாக வந்து கரைச்சிக்கலாம். இது மைக்ரோவேவ் கப்பு தான். ஸோ அதனால ஒரு ஒரு ஒன் மினிட் வச்சேன், வெந்நீர் ரெடியாகிடுது. இப்போ இந்த புளி ஊறுறதுக்குள்ள நம்ம இதெல்லாம் வறுத்து வச்சுக்கலாம். இதை வத்தக்குழம்பு ப்ரீமிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் விடணும். இப்போ முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து கெட்டி பெருங்காயத்தை எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு எடுத்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம பொடி பெருங்காயத்தை விட இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இந்த மிளகாயை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் இப்போ இந்த வத்தக்குழம்பு பேஸ்ட்ல வந்து நம்ம மிளகும் சேர்க்க போகிறோம். அதனால கொஞ்சம் வந்து மிளகாய் வந்து ஓரளவுக்கு போட்டிருக்கேன். மிளகு காரமும் அதில் கொஞ்சம் சேரும். அவ்வளோதான். இப்போ மிளகாய் வறுபட்டு எடுத்து நம்ம இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த துவரம் பருப்பு, கடலை பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இது வறுபட்டது போகிறோம். இதை எடுத்துட்டு தனியாக போடலாம். தனியாவை போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் கரெக்டான அளவில் வறுத்தாதான் அந்த தனியாவோட வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ரொம்ப இப்போ இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் அதையும் நம்ம போட்டுக்கலாம். சவுண்டு கேட்குது சிறு சிறுன்னு. இப்போ அந்த வெந்தயமும் வறுபட்டு போச்சு போகிறோம், எடுத்துடலாம். எல்லாத்தையுமே வறுத்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ள நம்ம புளியும் வந்து நல்லா ஊறிடும். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம பொடி பண்ணிட்டு புளியும் கரைச்சி வச்சுக்குவோம். நல்லா ஊறி இருக்கு பாருங்க. வெந்நீர் போடுறதுனால சீக்கிரமே ஊறி எடுத்து இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். கிண்ணத்துல போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண. இது நல்லா ஆறி போயிடுத்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பொடி பண்ணியாச்சு. பொடியை வந்து நீங்கள் போடும்போது கொஞ்சம் செக் பண்ணிட்டு போடலாம். ஒரு முக்கால் வாசி பொடியை நீங்கள் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குழம்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு அப்புறம் கூட மிச்ச பொடியை போடலாம். கொஞ்சம் நிறையவே நல்லெண்ணெய் விடணும், அப்போ தான் அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும். நம்ம இதை வந்து ஒரு ஊறுகாய் மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளைக்கு வரும். நிறையவே எண்ணெய் எண்ணெய் விடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு. இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. கடுகு பொரியலைன்னா உடம்புக்கு நல்லதில்லை, அது வந்து ரத்தம் சுண்டிடும் அப்படிம்பாங்க. அதனால கடுகு கொஞ்சம் வெடிக்கணும். இல்லை ரெண்டே ரெண்டு சீரகம் சும்மா வாசனைக்கு, இல்லை ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா அதை வந்து தாளிக்கலாம். எப்போதுமே தாளிச்ச மிளகாய்க்கு ஒரு தனி டேஸ்ட்டு தான். இப்போ இந்த கருவேப்பிலை கழுவி காய வச்ச கருவேப்பிலை அடுப்பில் சின்னது பண்ணிக்கோ. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பொடியை இதுலேயே போடுவோம். இந்த மாதிரி பொடி இதில் போடுறதுனால கொஞ்சம் அந்த பச்சை வாசனை சீக்கிரமாக போகும். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். எண்ணெயிலே இது இருக்கிறதுனால மூழ்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க அடுப்பை, இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஸ்மெல்லு மாறிடும். இப்போ இந்த கெட்டி புளி தண்ணி இருக்குல்லையே, அதை நம்ம விட்டுக்கலாம். இதை உடனே கொஞ்சம் கிளறி விட்டுடுங்க, ஏன்னா அந்த பொடி வந்து கட்டி தட்டிடும். இப்போ நம்ம முக்கியமான பொருள் சேர்க்கிறது என்ன அப்படின்னா உப்பு. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கண்ணளவாக பார்த்து போட்டு தான் பழக்கம் எனக்கு. இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். நான் ஒரு அரை ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். உப்பு வந்து நீங்கள் அவங்கவுங்க கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு முன்ன பின்ன சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு முக்கியமான பொருள் தான் மஞ்சப்பொடி. அதாவது மஞ்சப்பொடி வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உப்பு மஞ்சப்பொடி எல்லாமே போட்டாச்சு. இது வந்து நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். கொஞ்சம் மூடி வச்சிருவோம்.
இப்போ இதை திறந்து பார்க்கலாம். ஆ சூப்பர். ஆ நல்லா கொதிச்செடுத்து ரெண்டு ஸ்பூன் வெல்லம் இருக்கும். ஸோ இந்த வெல்லத்தையும் போட்டு ஒரு கொதி விடலாம். அதுக்கப்புறமா மணத்தக்காளி வத்தலை வறுத்து நம்ம மேலாக போட்டுக்கலாம். இப்போ இந்த மணத்தக்காளி வத்தலை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கப்பில் மணத்தக்காளி எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்துட்டு அதில் போட்டுக்கலாம். வத்தல் கொஞ்சம் பொரிஞ்சாதான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அவ்வளோதான், இதை வறுத்தாச்சு. இதை அப்படியே போட்டோம் அப்படின்னா எல்லாரும் எடுத்து எடுத்து போட்டுடுறாங்க மூஷ் மூஷா. அதனால லைட்டாக அப்படி சும்மா லேசாக அப்படியே வந்து ஒரு ஒரு க்ரஷ் பண்ணி அப்படி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே அந்த குழம்போட நல்லா சேர்ந்துரும். அப்போ வந்து அது அப்படியே குழம்போட சேர்த்து சாப்பிடுவாங்க, நமக்கு வயிற்றுக்குள்ளே போயிடும். இல்லைன்னா அதை வந்து அப்படியே வந்து எடுத்து எடுத்து முஷ் முஷா எடுத்து போட்டுடுவாங்க. இது ஒரு டிப்பாக வச்சுக்கோங்க. இப்போ வெல்லம் போட்ட மணத்தக்காளியை இதில் போட்டுடலாம். போட்டு லேசாக ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்கணும் அவசியம் இல்லை. போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு கொதி சேர்ந்தாப்புல வேணா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் ரெடி மிக்ஸ் அப்படியே சாப்பிடலாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். தயிர் சாதத்தில் நடுவில் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுலேயும் வந்து ஃபுல்லாக வந்துருச்சு, இல்லை கொஞ்சம் மிச்சம் இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு சாதம் பிசைஞ்சு சாப்பிடலாம். இப்போ இந்த மாதிரி வத்த குழம்பெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா பசங்க வெளியூரில் தங்கி படிக்கிற பசங்களோ அல்லது வேலைக்கு போகிற பசங்க சமைச்சு சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கிற பசங்களோ கொடுத்துட்டீங்கன்னா சாதம் மட்டும் வடிச்சா போதும். இது அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். மோர் சாதத்துக்கு கேட்கவே வேண்டாம். நல்லா மோர் சாதம் பிசைஞ்சு நடுவில் ஒரு குழி வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் இந்த வத்த குழம்பு ப்ரீமிக்ஸை போட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அருமையான மணத்தக்காளி வத்த குழம்பு ரெடியாக எடுத்து இந்த இந்த வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் அவசியம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இந்த கொஞ்சம் தயிர் சாதம் பிசைஞ்சு வச்சிருக்கேன். இதுக்கு நடுவில் வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் குழி பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து தயிர் சாதம் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு மெத்தடு. இப்படியெல்லாம் சாப்பிட்டா செமையா இருக்கும். பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு பாருங்க. இந்த வத்த குழம்பு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த வத்த குழம்பு பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி நடுவில் அப்படி போட்டுற வேண்டியது. இன்னும் கொஞ்சம் புள்ள பாருங்க, வா வான்னு அழைக்குது பாருங்க. இந்த தயிர் சாதம் செம்மையா இருக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா. இப்போ வந்து இதை இப்படி கொஞ்சோண்டு தயிர் சாதத்தை எடுத்து அப்படி அப்படி இப்படி சாப்பிட்டீங்கன்னா செம்மையா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஜோக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து ஒருத்தன் கேட்பான் இன்னொருத்தங்கிட்ட, என்னடா நீ வந்து ஏதோ உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வந்து உடம்ப வந்து நல்லா தேத்தணும்னு சொன்னியே, டாக்டர்கிட்ட போனியே, என்ன ஆச்சு, இன்னும் அப்படியே இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்பா அதுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு சொல்றாருன்னு சொல்றான், ஆஹ் அதான்டா நான் டாக்டர்கிட்ட போனேன், அவர் டெய்லி வந்து ரெண்டு பச்சை முட்டை சாப்பிட சொன்னாரு, நானும் கடையில் போய் தேடி தேடி பார்க்க எங்கேயுமே பச்சை முட்டை கிடைக்கலடா அப்படின்னா. உங்களுக்கு புரிஞ்சது அந்த ஜோக்கு? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கர ஜாலியா இருக்கும். இந்த ஜோக்ஸ் வந்து நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. இது எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? என்னோட சேனல்ல நிறைய ப்ரீமிக்ஸ் வீடியோஸ் இருக்கு, அது இல்லாமல் நீங்க பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறையவே இருக்கு. நீங்க பிளேலிஸ்ட்லையும் போய் பார்க்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் பண்ணி பார்த்துட்டு எனக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபை ஆனாதான் நான் வந்து போடுவேன், நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் போடுவேன். அது மாதிரி நீங்க பண்ணணும் அப்படின்னா இதை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா ரிசல்ட் வந்து உங்களுக்கு அதே மாதிரி ரொம்பவே நல்ல ரிசல்ட்டாகவே கிடைக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இப்போ பார்த்த இந்த வத்த குழம்பு பேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, செம்மையா இருக்கும். இதை வந்து நீங்களும் அவசியம் பண்ணி பாருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல போடுங்க. அது மாதிரி வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.